அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சனிக்கிழமை என்று மார்ச் எட்டு இல்லையா? மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம், International Women's Day. But due to some reasons we are not able to celebrate that function on that day, so we are doing it. இன்றைக்குமே நிறைய தடைகள்லாம் இருந்தது, இருந்தாலும் கடைசியில் எப்படியாவது இன்னைக்கு நடத்திடணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். பெண்களுக்கும் அதே நிலைமைதான். எவ்வளவுதான் அவர்கள் முயன்றாலும் ஏதாவது ஒரு தடை அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பெண்களுடைய நிலைமை அதுதான். பெண் என்பவள் யார் அப்படின்னா, ஒரு ஆண்மகன் பெண் இல்லாம இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியுமா? ஆ, முடியாது. கேர்ள்ஸ் சொல்றீங்க, பாய்ஸ் சொல்லணும். ஆ, முடியாது. ஏன்பா ஏன் முடியாது? See, with her he is a hero. ஆண்கள் ஹீரோக்கள் தான், நான் மறுக்கல, எல்லாமே ஹீரோ தான். பட் ஹீரோ என்ன spelling? H E R O. Without her, her எடுத்துருங்க, ஹெச்இஆர்ஓல ஹர் எடுத்துருங்க, zero. Okay, boys are heroes, but if you remove her, if you take her out, you become a zero. அதுதான் எல்லா இடத்துலையுமே நினைப்பு. நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அதுதான். ஒரு பெண் ஒரு ஆண் மகனுக்கு ஒண்ணு அவர்களுடைய அம்மா இருக்கணும், அல்லது மனைவி இருக்கணும், அல்லது தங்கை இருக்கணும். மூணு பேருமே இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு வேலைக்காரியாவது இருக்கணும் சமைச்சு கொடுக்கறதுக்கு. இல்லைன்னா அவர்கள் வாழ்வை அவர்களால் நடத்த முடியாது. சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, all other things that they need. அப்போ நீங்க அந்த ஹர்ங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபாதர், மதர், பிரதர், சிஸ்டர், எதை வேணாலும் எடுத்து பாருங்க, அதுல அந்த ஹெச்இஆருங்கிறது நிச்சயமா இருக்கும். ஹெச்இஆர் இல்லைன்னா அது ஒரு வார்த்தையே கிடையாது. பெண் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்பதுதான் பொருள். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? பெண் வந்து பெண் புத்தி என்னது பிராவ பெண்ணா பெண் புத்தி தெரியலையா? உங்க டீச்சர் சொல்லித்தராங்க, அதை கேட்டா சொல்லு. பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்லி பெண்கள் மாதர் மாதர்களை மாதர் சொல் கேளேல், மங்கை சொல் கேளேல் என்ன சொல்லுவாங்க? ஒரு திருமணமான ஒரு ஆண் தன் மனைவியை சொல்றதை கேட்டான்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, பொண்டாட்டி தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களுடைய அது ஆண் பின்புத்திங்கிறதுக்கு என்ன காரணம், என்ன அதன் உண்மையான பொருள் அப்படின்னா, பின்னுனா முனை மழுங்கியது, பின்னாடி ஒரு செயல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அது என்னன்னு தெரியும். முன்னாடியே முன்கூட்டியே இந்த தீர்க்கதரிசி பார்வையில சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு பெண்களுக்கு அறிவு இல்லை அப்படிங்கிறதாக நம்ம அந்த பழமொழியை யூஸ் பண்ணிட்டு வரோம். ஆனா அதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, பின் புத்தி அப்படிங்கிறது பின்னுனா பிஹைண்ட் the screen. இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்கோம்னா இங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாரும் இதை வந்து ஸ்டெப் எடுத்து நடத்துறாங்க. ஆனால் திரைக்கு பின்னால் இவங்க மட்டும் கிடையாது, திரைக்கு பின்னால் நம்ம கண்ணுக்கு நேரா இல்லாம நிறைய பேர் இதுக்கு உதவி இருக்காங்க. உண்டா இல்லையா? இவங்களை தவிர வேற யாருமே இதுக்கு ஹெல்ப் பண்ணலையா? இதை நடத்துறதுக்கு நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க ஒருத்தவங்க, இந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கலாம்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. பசங்களை ப்ரிப்பேர் பண்ணி நிறைய பேர் விட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? திரைக்கு பின்னால். புரியுதா? பிஹைண்ட் the screen சொல்லுவோம் ஆங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல. அது மாதிரி பெண் என்பவள் திரைக்கு பின்னால் இருப்பவள், பின்னாடி இருந்து தன் கணவனுக்கு பெருமை சேர்ப்பவள். அதற்கு உதாரணமா நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு கல்யாணம் இப்போ பிளஸ் டூ மார்க் வருது பாருங்களேன் பேப்பர்ல, ஒவ்வொரு வழக்கம் போல பெண்கள் முதலிடம். இந்த வருஷமும் முதல் மதிப்பெண் பெற்றது ஒரு பெண் தான். பெண்கள் தேர்ச்சி சதவிகிதம் எப்பொழுதும் போல இந்த வருடமும் அதிகம் ஆண்களை விட அப்படின்னு வரும். நம்ம பார்த்துருக்கோம், ஒரு தடவை கூட அது மாறி வந்ததே இல்லை. எப்போதும் பெண்கள் தான் அதிகம் வாங்குவாங்க. ஆனால் அந்த பிளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும். இங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கின பொண்ணு அதுக்கப்புறம் எங்க போனானே நம்மளுக்கு தெரியாது. ஆனா இங்க மினிமம் மார்க் வாங்கின ஒரு பையன் ஒரு நல்ல உத்தியோகத்துல இருப்பான். அதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய தடைகள் பெண்களுக்கு. உடனே திருமணம் செய்யணும்பாங்க, திருமணம் செஞ்சோன்னா குழந்தை பிறக்கணும்பாங்க. அப்பெல்லாம் அவங்க வேலைக்கு போக முடியாது. பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய பார்த்துக்கணும், அதுக்கு வீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் மாமியார் மாமனாரை பார்த்துக்கணும், கணவனை பார்த்துக்கணும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்கணும். இதெல்லாம் மீறி அவங்க வேலைக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அதனால தான் பெண்கள் ஷைன் பண்ணுறது கிடையாது. மேலே போனால் டுவெல்த் வரைக்கும் அவங்க தான் ஃபர்ஸ்ட்டாக வருவாங்க.
அதுக்கப்புறம் அவங்களால வர முடியலன்னா இது போன்று பல்வேறு தடைகள். பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நிறைய தடைகள். குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே டாக்டர்கிட்ட போய் செக் பண்றாங்க, இது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையான்னு சொல்லி. சப்போஸ் பெண் குழந்தையா இருந்தா குழந்தையா இருந்தா கருக்கலைப்பு, அப்பொழுது பெண் குழந்தை எனக்கு வேண்டாம்னு சொல்லி கருக்கலைப்பு நடக்கும். அப்படியே மீறி அந்த குழந்தை பிறந்துட்டா இருக்கவே இருக்குது கள்ளிப்பால். இப்ப கருக்கலைப்பையும் கள்ளிப்பாலையும் தாண்டி தான் ஒரு குழந்தை இந்த உலகத்துல பெண் குழந்தை உயிரோட இருக்க முடியும். அப்படியே உயிரோட இருக்கக்கூடிய குழந்தைகளில் எத்தனை பேர் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தா உண்மையிலே மிக குறைவு. ஆக நம்ம பெண் குழந்தைகள் வராங்கன்னா ஆண்கள் எவ்வளவு அதுக்கு உழைக்கிறாங்களோ பாய்ஸ், அது மாதிரி ஒன்றரை பங்கு அல்லது ரெண்டு பங்கு முயற்சி அவங்க எடுத்தாதான் அவங்களுக்கு ஈக்குவலா வர முடியும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? ஆரம்ப காலத்துல இப்ப இந்த பொட்டு வைக்கிறல்ல, சிவனுக்கு இந்த இடத்துல வந்து நெற்றிக்கண் அப்படின்னு சொல்றோம், ஞானக்கண். ஏன்னா பெண்ணுக்கு ஞானமே இல்லாத மாதிரி ஆண்களுக்கு தான் ஞானம் இருக்க மாதிரி அதை ஞானக்கண்ணுன்னு சொல்றோம். ஆக்சுவலா அந்த கண் மொதல் இருந்தது பார்வதிக்கு தான். பார்வதியினுடைய நெற்றியில் தான் அந்த கண் இருந்தது. ஆனால் பார்வதி என்ன நினைச்சானா, கணவன் தோற்றால் அது எனக்கு அவமானம் இல்லையா, இப்ப நான் ஜெயிக்கிறத விட என்னுடைய கணவர் ஜெயிச்சான்னா அது எனக்கு பெருமை அப்படின்னு பார்வதி நினைச்சாங்க. உடனே என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா இப்ப சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய ஞானக்கண் யாரோடது? பார்வதியோடது. அதுக்கு அப்புறம் தான் அந்த பழக்கத்துக்காக தான் இப்பொழுது திருமணத்தின் போது பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு ரெட் கலர்ல இந்த இடத்துல ஒரு பொட்டு வைப்பாரு, கையை தலையை சுத்தி, பாத்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஞானக்கண், பார்வதி கொடுத்த ஞானக்கண்ணை போல அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு விளையாட்டு வைப்பாங்க கல்யாணத்தப்ப, ஒரு குடத்துல தண்ணியை போட்டு அதுல ஒரு மோதிரத்தையோ ஏதோ ஒன்று போட்டுருவாங்க இல்லையா? அது யார் தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க, பொண்ணு எடுக்கிறா மாப்பிள்ளை எடுக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. Ninety nine point nine percent பொண்ணு தான் எடுக்கும், பொம்பளைங்க தான் ஜெயிப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்க, அந்த குடத்துக்குள்ளார யாருக்கும் தெரியாதுல்ல உள்ளார யார் எடுத்தாங்கன்னு, அப்படியே தன் கணவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை அவர் எடுத்து காட்டி நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா தான் ஜெயிப்பதை விட தன்னுடைய கணவன் ஜெயித்தால் அதுக்கு தன் பெருமைன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் பெண்கள். அதனாலதான் நம்ம இதுல சீதை அசோகவனத்துல இருந்தால அப்ப கூட அவன் என்ன சொல்றான் அனுமன்ட்ட, நான் உன்னை கூட்டிட்டு போய் அயோத்தியில விட்டுறேன்னு அனுமன் சீதை கிட்ட சொல்றான். கம்பராமாயணம் தெரியுமா? அப்ப அனு சீதை என்ன சொல்றேன்னா, நீ கூட்டிட்டு போய் என்னை அங்க விட்டா என் கணவனுக்கு என்ன பெருமை, வில்லாற்றலில் வல்லவன் ராமன், ஆக ராமனே வந்து என்னை கூட்டிட்டு போனாதான் அது அழகு. அதை விட்டுட்டு ராமனால போய் கூப்பிட முடியல, அனுமனை அனுப்பிச்சு கூட்டிட்டான்னு சொன்னா அது என்னுடைய தலைவனுக்கு இழுக்கு, அவனுடைய வீரத்திற்கு அழகு அல்ல, அதனால அவரே வந்தாதான் நான் வருவேன், உன்னோட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுற அனுமன்ட்ட. அப்ப அந்த பெண் வந்து தன் கணவனுக்காக எவ்வளவு விட்டு கொடுக்குறான்னு பாருங்க. அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பெண்கள் தன்னை திரைக்கு பின்னால், அதான் பின் புத்தி செஞ்சது அவங்களாதான் இருக்கும். ஆனா வெளியில பார்க்கும்போது அது ஆண்கள் மாதிரி தெரியும். அதுல அவங்க பெருமைப்படுறாங்க. என்னுடைய கணவன் ஜெயித்தாங்கன்னா எனக்கு பெருமை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் பெண்கள். அப்புறம் பெண்களுடைய அறிவு கம்மி, அதுதான் பின்புத்திக்கு சொல்றாங்க. கம்மின்னா கிடையாது. ரிசர்ச் கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. ஆண்களுக்கு அதிகமா மூளை இல்லை பெண்களுக்கு மூளை அதிகமா அப்படின்னு சொல்லி இந்த பிரெயினை வந்து பார்க்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, ஆண்களுடைய மூளையை விட பெண்களுடைய மூளை அளவில் சிறியதாக இருந்தது. அளவுன்னா சைஸ். பொதுவாகவே ஆண்களுடைய உருவத்தை விட பெண்களுடைய உருவம் சின்னதாக இருக்கும். அதே போல மூளையும் எயிட் பர்சன்ட் எட்டு சதவிகிதம் அளவில் சிறியதாக இருந்தது. ஆனால் அதை செக் பண்ணி பார்க்கும் பொழுது பிரெயின் செல்ஸ், அது உள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் ஆண்களை விட வலிமை வாய்ந்ததாக இருந்தது. அப்ப யார் அதிக அறிவுடையவர்கள்? பெண்கள் தான். அது வந்து கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐமா யூனிவர்சிட்டி அப்படின்னு சைனால ஒரு ஹாஸ்பிட்டல், ஐமா ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டெஸ்ட் பண்ணாங்க. நம்ம பெண்களை பொதுவா வீக்கர் செக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? இப்ப கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீக்கர் செக்ஸ், வலிமையற்றவர்கள் பெண்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனால் நிச்சயமாக அவர்கள் வீக்கர் செக்ஸ் கிடையாது. நான் ஒரு உதாரணம் சொல்றேன், அதுல இருந்து உங்களுக்கு தெரியும். ஏன் பெண்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள்னா, அந்த குழந்தை பெறக்கூடிய அந்த பிரசவ வலியை தாங்கக்கூடிய சக்தி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆண்களால் நிச்சயமாக அதை செய்ய முடியாது. அதனால்தான் கடவுள் அந்த பிரசவ வலியை வந்து பெண்களுக்கு கொடுத்திருக்காரு. இது அறிவியல் பூர்வமாக மருத்துவத்துறையினர் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது எவ்வளவு வலி வரும்னா ஐம்பத்தி ஏழு டெல். டெல்லுங்கிறது it's unit for measuring the pain. வலியை அளக்கக்கூடிய ஒரு அலகு தான் டெல். ஒரு குழந்தை பிறக்கும் போது ஐம்பத்தி ஏழு டெல் வலி ஏற்படுமா. யூஸ்வலா சாதாரணமாக ஒரு மனிதனால தாங்கிக் கொள்ளக்கூடிய வலி நாற்பத்தி ஐந்து டெல் தான். ஆனா அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த பெண் எவ்வளவு வலியை தாங்கிறா? ஐம்பத்தி ஏழு டெல். ஏழு டெல் அதிகப்படியான வலி. அது எப்படிப்பட்ட வலின்னு சொன்னா, இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடைந்தால் எவ்வளவு வலி வருமோ. ஒரு எலும்பு உடைஞ்சாலே ஆஸ்பத்திரியில கட்டு கட்டிட்டு நம்ம படுத்துறோம். இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடைந்தால் என்ன வலி ஏற்படுமோ அந்த வலி ஒவ்வொரு பிரசவத்தின் போதும் அந்த தாய்க்கு ஏற்படும். இவ்வளவு வலியை பொறுத்தக்கூடிய ஒரு பெண்ணை எப்படி வீக்கர் செக்ஸ்ன்னு சொல்லலாம்? நிச்சயமாக பெண்கள் வீக்கர் செக்ஸ் கிடையாது. திறமையுடையவர்கள், அறிவு அதிகமுடையவர்கள். பின்புத்திங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. பின்னுங்கிறதுக்கு மீனிங்கே வேற. பின்னாடி இருந்து இயக்கக்கூடியவர்கள். வீட்டை குடும்பத்தை ஆண் மகன் வந்து ஹஸ்பண்ட் எவ்வளவு வேணா சம்பாதிக்கட்டும், அந்த குடும்பத்தை யார் நல்லா நடத்திட்டு போறதுன்னா சிக்கனமாக நடத்தி வாழ்க்கை முன்னேறதுங்கிறது பெண்கள் கையில தான். அதனால நீங்க சினிமா பாட்டு கூட கேட்டிருப்பீங்க இல்லையா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அப்பா கையில கொடுக்கணுமா? ஆ. அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அம்மாட்ட கொடுத்தாதான் அந்த குடும்பம் உருப்படும். ஆண்கள் நிறைய பெரிய பெரிய பதவியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாருங்க, அமைச்சராக, முதலமைச்சராக, ஆளுநராக, பிரதமராக எல்லாமே இருக்கிறது பெண்கள் தான். ஆக பெண்கள் எந்த வகையிலும் ஆண்களுக்கு தாழ்ந்தவர்கள் அல்ல, சமமானவர்களும் அல்ல. இந்த இடத்துல தான் நீங்க நல்லா கவனிக்கணும். தாழ்ந்தவர்கள் அந்த காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு. அந்த பெண்கள் தான் இப்ப ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்களுக்கு சமம்னு யாருமே சொல்லக்கூடாது பெண்களை. ஏன்னா ஆண்களை விட அதிக வலிமை படைத்தவர்கள், அதிக அறிவுடையவர்கள் பெண்கள். இது வந்து நான் சொல்லல, என்னுடைய ஒப்பீனியன் கிடையாது. வில்லியம் கோல்டிங் அப்படின்னு ஒரு கவிஞர், அவர் சொல்லியிருக்காரு, பெண்களிடத்தில் எதை கொடுத்தாலும் ஒண்ணு கொடுத்தீங்கன்னா அதை பன்மடங்காக பெருக்கக்கூடியவர்கள். அவர்களிடத்துல காய்கறியை கொடுத்தால் உணவு சமைத்து தருவார்கள். செங்கல்லும் சிமெண்ட்டுமான ஒரு வீட்டை கொடுத்தா அதை வந்து ஹவுஸை கொடுத்தோம்னா அதை ஹோமா மாத்தி மாத்தி தருவாங்க. ஒரு விந்தை கொடுத்தால் குழந்தையை உருவாக்கி தருவார்கள். ஒரு புன்னகையை கொடுத்தால் இதயத்தை பரிசாக தருவார்கள். ஆக பெண்கள் என்பவர்கள் ஒன்றை கொடுத்தால் அதை பல மடங்கு திருப்பி செய்யக்கூடிய வலிமை வாய்ந்தவர்கள். அதனால்தான் பெண்கள் தினம், மகளிர் தினம். ஆரம்ப காலத்துல பஞ்சாலையில அமெரிக்காவுல ரெண்டு பேரும் பதினாறு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, ஆண்களும் பெண்களும். ஆனால் ஆண்களுக்கு சம்பளம் அதிகம், பெண்களுக்கு மிக குறைவு. இப்ப மாதிரி செல்ஃப் இக்னிஷன் ஸ்டவ் எல்லாம் கிடையாது. அப்படியே திருப்பினா ஸ்டவ் எரியாது. அங்கிருந்து விறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்து அதை ஊதி பொருத்தி வச்சு அடுப்பு பொருத்ததுக்கே இவ்வளவு வேலை. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கிரைண்டர் கிடையாது, மிக்சி கிடையாது, வாஷிங் மிஷின் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் உடல் உழைப்பால் தான் அந்த பெண்கள் செய்யணும். எப்படி பதினாறு மணி நேரம் உழைத்து விட்டு வந்த பெண் வீட்டில் இவ்வளவு வேலையும் செய்யணும். அதனால அவங்களால முடியல. அதனால ஒரு போராட்டம் நடத்தினார்கள் கோபன்ஹேகன்ல, நியூயார்க்ல. அதாவது எங்களுக்கும் ஆண்களுக்கு சமமாக ஊதியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தின் பின் விளைவாகத்தான் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் எட்டாம் நாள் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே அப்படின்னு சொல்லி கொண்டாட வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி நாம் ஒவ்வொரு வருடமும் எட்டாம் தேதி மார்ச் சர்வதேச மகளிர் தினமாக கொண்டுட்டு வரோம். இப்ப நான் சொன்னதுல இருந்து தெரிஞ்சிருக்கோம் ஆண்களை விட லேடிஸ் கேர்ள்ஸ் வந்து எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி. பட் எல்லாத்தையும் அப்படியே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தா தெரியாது. பின்னாடி வேணா நீங்க உங்க உங்க கணவனுக்கு அந்த வெற்றியை தேடி தரலாம். இப்போதைக்கு நீங்க வந்து பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ணாதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கணவனே கிடைப்பான். புரியுதா? அதனால I hope girls will get more marks. And இப்போ வந்து உங்க full concentration should be in your studies. அப்ப நீ படிப்புல சிறந்தவன் நிரூபிக்க என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். எல்லா கிளாஸ்லயும் கேர்ள்ஸ் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். ஒரு இன்னைக்கு ஒரு சபதம் எடுத்துக்கிறீங்களா?
பிரின்சிபல் சொன்ன மாதிரி உங்களுடைய அறிவு எவ்வளோங்கிறத நீங்க வாங்குற மார்க் தான் நிர்ணயம் செய்யும். இப்போ அடுத்து டெஸ்ட்ல பார்க்கலாம். எல்லா கிளாஸ்லயும் கேர்ள்ஸ் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். அதுதான் ஒரு பாய்ஸ் நீங்க வாங்க விடக்கூடாது. அவங்க என்ன அவ்வளோ பெருசா, நாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டணும். இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான போட்டி உங்களுக்குள்ள இருந்தால் அனுதினமும் மகளிர் தினம் தான். ஒரு நாளைக்கு மட்டும் இல்ல, ஆண்டு முழுதும் ஒவ்வொரு நாளும் மகளிரை போற்றக்கூடிய தினம்தான் என்பதை கூறிக்கொண்டு அஹ், அடுத்தாக மாணவர்கள் பேச காத்திருக்கிறார்கள். டைம் ஆனதுனால என்னோட ஸ்பீச்சை நான் அதோட முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.